வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் முடிஞ்சு போச்சு, நாடாளுமன்ற தேர்தல். பல மர்மங்களுக்கும் பல புதிர்களுக்கும் விடை தெரியலை. வயநாட்டில் RahulGandhi போட்டியிட்டார். அவரை ஏற்று கடுமையாக டி ராஜாவுடைய மனைவி போட்டியிட்டு கடுமையாக விமர்சனம் செய்தார் காங்கிரஸையும் RahulGandhiயும். டி ராஜாவும் அங்கேயே உட்கார்ந்து தன்னுடைய மனைவி வெற்றி பெற வேண்டும் என்று எல்லா வேலைகளையும் பார்த்தார். ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. வெக்கமில்லாமல் அவங்க சொல்கிறாங்க, யார் சிபிஐ ஆட்கள், அயனி ராஜாவோட இங்கே நான் எதுக்குறேன், ரேபரேலியில் RahulGandhi போய் பிரச்சாரம் பண்ணுவேன்னா இது அபத்தம் இல்லையா? இங்கே எதுக்குறாங்க, கேரளாவில் எதுக்குறாங்க, ரேபரேலியில் நான் அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாம அப்படின்னா நீங்கள் அந்த கொள்கை நெறிமுறையில் நீங்கள் இல்லையா? இங்கே ஒரு கொள்கை, அங்கே ஒரு கொள்கையா? சரி, மம்தா இந்தியாவில் காங்கிரஸ் கூட்டணி, மேற்கு வங்கத்தில் காங்கிரஸுக்கு எதிரி. நீங்கள் மேற்கு வங்கத்தில் மட்டும்தான் இருக்கிறீங்க, இந்தியா முழுவதும் நீங்கள் இல்லையே. நீங்கள் எங்கே செயல்படுறீங்களோ அங்கே காங்கிரஸ் எதிர்ப்பு, ஒரே மாநிலம்தான். ஆனால் இந்தியா கூட்டணியில் நாங்கள் இருக்க, வேறு நீங்கள் ஒன்று ஒரிசாவில் இருக்கீங்களா, கர்நாடகத்தில் இருக்கீங்களா? திரிணாமுல் காங்கிரஸ் இல்லையே. இது மக்களை ஏமாத்துறது தானே. எப்படி கம்யூனிஸ்டுகள் சிபிஐ எப்படி ஏமாற்ற, அதே மாதிரி பினராயி விஜயன் என்ன பேசுகிறாரு? கடுமையாக காங்கிரஸை எதிர்க்கிறாரு. மேற்கு வங்கத்திலையும் எதிர்க்கிறீங்க, திரிபுராவிலும் எதிர்க்கிறீங்க. ஆனால் உத்தரப்பிரதேச காங்கிரஸ் ஆதரவு, காங்கிரஸ் ஜிந்தாபாத். ஆனால் மேற்கு வங்கத்திலும் கேரளத்திலும் திரிபுராவிலும் சிபிஎம் காங்கிரஸ் முர்தாபாத் அனு கோஷம் பண்ணுறீங்க. என்னையா உங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கு என்ன மாவோ, எங்கல்ஸு, லெனின்னு, மார்க்ஸ் சொன்னதெல்லாம் என்ன அப்படின்னா காலத்துக்கு மாறிக்கிட்டதா? சரி, சரத்பவார் என்ன நிலைமை? மம்தாவை ஏற்றுக்கிட்டாரா இந்தியா கூட்டணி? இல்லை சரத்பவாருக்கும் மம்தாவுக்கு சரியாக இருக்கா? புதிர்கள்லாம் ஒன்றும் புரியலை. அங்கே ஒன்று இங்கே ஒன்று. வலுவான கூட்டணி அமைச்சனால்தான் இன்னைக்கு காங்கிரஸ் இவ்வளோ சீட்டு வந்திருக்கு. இவ்வளோ கட்சி BJPக்கு கூட்டணியில் இல்லை. chandrababunaidu, nitishkumar தான் வலுவான கட்சி. ஒரு பக்கம் ஃபாரூக் அப்துல்லா அவங்க இருக்கார் காஷ்மீரில், இன்னொரு பக்கம் அகிலேஷ் யாதவ் இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் லல்லு பிரசாத்தார் பாட்னாவில், இன்னொரு பக்கம் மம்தா மேற்கு வங்கத்தில். இந்த மூணு மாநிலங்கள் இல்லாமல் மற்ற மாநிலங்கள், அதாவது கேரளா, திரிபுரா, மேற்கு வங்கத்தில் மற்ற மாநிலங்களில் நீங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கீங்க, சிபிஎம் சிபிஐ. என்னங்க வேடிக்கை? இந்திய மக்களும் இதை நம்புகிறாங்கண்ணே. நீங்கள் ஆள்ற மாநிலங்களை காங்கிரஸுக்கு எதிர்ப்பு, மேற்கு வங்கத்தில் தான் மட்டும்தான் கட்சி இருக்குது உங்களுக்கு, திரிணாமுல் காங்கிரஸ். அங்கே காங்கிரஸ் எதுக்குறீங்க மம்தாவுக்கு. அதே மாதிரி மூணு மாநிலங்கள் தான் சிபிஎம் பெருசாக இருக்குது, கேரளா, திரிபுரா, மேற்கு வங்கம். அங்கே காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் எதுக்குறீங்க, ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் ஆதரிக்கிறீங்க. இதை மக்களை மூடல் நினச்சிட்டு இருக்கீங்களா?
கூட்டணி அமைச்சா எல்லா இடத்துலையும் கூட்டணி அமைக்கணும்ல. இத்தனைக்கு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கீங்க. எல்லா பிராந்தியத்திலும் வலுவான கட்சிகள் இந்தியா கூட்டணியிலிருந்து இவ்வளோ சீட்டு தான் வாங்க முடிஞ்சது. அது காரணம் இப்படி தான். உங்கள் கொள்கை நெறிமுறைகள் புரியலை, புதிராக இருக்குது, விடுகதையாக இருக்குது. நீங்கள் நவக்கிரகங்களும்பாங்க இல்லையா, ஒவ்வொரு கிரகம் சூரியன், சந்திரன், குரு சொல்லுவாங்களே, வியாழன், புதன் சொல்லுவாங்க இல்லையா, சனின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூஞ்சியை திருப்பிட்டு இருப்பாங்க. அது மாதிரி 9 கிரகங்களும் மூஞ்சியை திருப்பிட்டு இருக்காப்புல நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் சொந்தமாக எங்கெங்கே உங்கள் பலம் இருக்கோ, ஆனால் மற்ற இடங்களில் காங்கிரஸோட கூட்டணி. இது ஒரு புதிராக இல்லை. இதை வச்சு தேர்தலை சந்தித்து ஓட்டு கேட்குறீங்களா, மக்கள்கிட்டையும் உங்கள் கதைகளை பேசுகிறீங்களே. தெரியும் BJPக்கு வலுவான கூட்டணி இல்லை, தெலுங்கு தேசமும் nitishkumar தான். இது புதிராகவே இல்லை. நீங்கள் உங்களுக்கு பேசுகிறதுக்கு வெக்கமே இல்லையா? கம்யூனிஸ்டுகளுக்கும் மம்தாவுக்கும் சரத்பவாருக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் ஃபாரூக் அப்துல்லாவுக்கும் வெக்கமா இல்லையா? ஒரு பக்கம் ஆதரவு, ஒரு பக்கம் எதிர்ப்பு. இது அரசியலா? அப்புறம் இது வியாபாரம் தானே, மார்க்கெட்டு தானே, சந்தை வியாபாரம் தானே. எப்படியாவது அதிகாரத்துக்கு வரணும், எப்படியாவது எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும், இதான நோக்கம். பிறகு உங்கள் கொள்கைகள் இல்லையே, லட்சியங்கள் இல்லையே, கட்டுப்பாடுகள் இல்லையே, கண்ணியங்கள் இல்லையே. அப்புறம் கம்யூனிஸ்ட்கள் நாங்கள் தோழர்கள், நாங்கள் நெறிப்படி தான் நடப்போம், இப்படித்தான் நடப்போம்னா இதுதான் நெறியா? கேரளாவில் கடுமையாக இருக்கிறீங்க காங்கிரஸை. இங்கே எதிர்த்து போட்டுவிட்டு ரேபரேலி வேலை பார்க்க போகிறாங்களாம் ஆதரவாக. என்னையா வைக்க இதையும் கேட்குறாங்கன்னா மக்கள், அப்புறம் மக்கள் எவ்வளோ தூரம் இருக்காங்க அந்த மாநில மக்கள்? கேப்பையில் வெண்ண போல் நீங்கள் கதை விடுறீங்க, வெள்ளையான மாதிரி கதையை அடிக்கிறீங்க. நடக்கட்டும். கம்யூனிஸ்ட்கள் இவ்வளவு இருந்த கம்யூனிஸ்ட், அதான் எதிர்கட்சியாக இந்த கம்யூனிஸ்ட்கள் தேய்மானமாகிறது காரணம் இதுதான், சேர்மானமே இல்லை. சரத்பவார் இந்திராவையே கேள்வி கேட்டுட்டு வெளியே வந்து தனி கட்சியை நடத்தினார். விதர்பா பகுதியில் அவ்வளவு செல்வாக்கான தலைவர் யார்? சரத்பவார். நாங்கள் மாணவர் காங்கிரஸ் இருப்பது அப்படி பார்க்கும்போது அவர் ஹீரோவாக பார்ப்போம். அவர் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வருவார், அந்த பேண்ட் ஒயிட்டு, அந்த ஸ்லாக் சட்டையை போட்டு வந்தால் கம்பீரமாக அப்படி நிற்பார். அப்படி பார்த்தது சரத்பவார். நாங்கள் இன்னைக்கு இல்லை, நாங்கள் 70களில் பார்த்த சரத்பவார் விதர்பாவில் ஒரு ஹீரோ, ஹீரோ ஆஃப் விதர்பாம்பாங்க. இன்றைக்கி எப்படி அவர் நிலைமை இருக்குது? தன் மகளையும் தன் குடும்பத்தாரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டார். அதனால தான் வாரிசு அரசியல். அதே மாதிரி எப்படியாவது எதிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, வெளியே வந்து திட்டம் வீடு அவங்க வீட்டுக்குள்ளே போய் எப்படியா பேசி பதவிகளுக்கு வந்துக்கிடுவோம். இப்படி தான் இன்றைக்கி அரசியல் இருக்குது. வாரிசு அரசியல் ஒரு பக்கம், பேசுகிறது ஒன்று, செய்கிறது ஒன்று ஒரு பக்கம். இப்படியான அரசியல், புதிரான அரசியலில் என்ன நீங்கள் நேர்மையான அரசியலும் கண்ணியத்தை பார்க்க முடியும்? பிறகு நீங்கள் மோடியை குறை சொல்கிறதுக்கு என்ன யோகியம் இருக்குது? நான் மோடியை நான் ஆதரித்து பேசலை.
இதான் இன்னைக்கு அரசியல். ஒரு இடத்துல எதிரி, ஒரு இடத்துல நண்பன், ஒரு இடத்துல தோழன். என்னையா வேடிக்கை இல்லையா? இதையும் மக்கள் கேட்குறாங்க இல்லையா? மக்கள் திரள் கூட்டங்கள், மக்களுக்கு என்ன காசு கொடுத்தா கூட்டம் சேருது. ஒரு காலத்தில் கூட்டம் போட்டால் இயற்கையாக மக்கள் வருவாங்க, சேரெல்லாம் போட மாட்டோம், கீழே தான் தரையில் தான் உட்காருவாங்க. 60 கூட்டங்கள்லாம் பார்த்தா வெறும் தரையில் உட்காருவாங்க. அப்போ சேர் போட வேண்டியிருக்கு, அவங்களுக்கு ஏதோ ஒரு மது வாங்கி கொடுக்கணுமா, பிரியாணி வாங்கி கொடுக்கணுமா, ஒரு தலைக்கு 200 ரூபா கூட்டத்துக்கு அன்னு ஆகிப்போச்சு. எங்கள் காலத்தில் கூட்டம் கூடும், kamarajar காலத்தில் தரையில் உட்காந்து கேட்பாங்க. மேடைகளை அலங்கார மேடைகள்லாம் போட மாட்டோம், சாதாரண மேடை ஒரு லைட்டு கட்டிட்டு மைக்கில். இப்போ வந்து ஒரு மேடையை அமைக்கிறதுக்கேமோ எவ்வளவோ கோடி ஆகுதான். ஒரு 5 மணி நேரம் மீட்டிங், அதுக்கு வந்து 10 கோடி ரூபா. அது யாருக்கு பயனாகுது? அந்த 10 கோடி ரூபா வெறும் கரியாக்குறீங்க. இப்படி தான் இன்றைக்கி இருக்குது. கம்யூனிஸ்ட் தோழர்கள் சாதாரண மேடையில் பேசிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். முண்டியல் குலுக்கி அன்னைக்கு அன்னைக்கு அவங்களுடைய கடமைகள், அவங்களுடைய அரசியல் பணிகள் செஞ்சாங்க. இன்றைக்கி அப்படி இருக்காங்களா? இல்லையே. திமுக கிட்ட இப்போ கையேண்ட நிலையில் கம்யூனிஸ்ட்கள் வந்துட்டாங்களா இல்லையா? எந்த காங்கிரஸ் ஏற்றாங்களோ அந்த காங்கிரஸோட இந்தியா கூட்டணி ஆச்சே, கேட்டால் மதவாதம்பாங்க. இப்படியான விஷயங்களில் புதிராக இருக்குது. மம்தாவும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறாங்க மேலே எங்களையும். அவங்க அந்த மாநிலத்தை காங்கிரஸ் எதிர்ப்பு, வெளியே வந்தால் இந்தியா கூட்டணி. அகிலேஷ் யாதவும் காங்கிரஸுக்கும் பிடிக்காது, வெளியே போங்கன்னு சொல்லிட்டாரு. பிறகு 10 சீட்டு ஒதுக்குனாரு. மத்திய பிரதேசத்தில் என்ன நடந்தது? அகிலேஷ் யாதவுக்கு சீட்டே கொடுக்குற காங்கிரஸ் அந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது கமல்நாத் கொடுக்கவே மாட்டேன்ட்டார். அப்போ முரண்டு பிடிச்சார் அகிலேஷ் யாதவ், காங்கிரஸே எங்களுக்கு பிடிக்காது. ஃபாரூக் அப்துல்லா என்ன சொன்னார்? காங்கிரஸுக்கு எங்கள் கூட்டணியில் காங்கிரஸ்லாம் நாங்கள் தனியாக நிற்க போகிறோன்னாரு. இப்படி இந்தியா கூட்டணியில் இருக்க ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு நிலையில் இருக்குது. chandrababunaidu க்கு வந்து இன்னைக்கு வந்து பாஜக கூட்டணியில் தொடர்ந்து பாஜக கூட்டணியில் தான் இருந்தவர். ஒரு கட்டத்தில் 2019 இவங்க கூட சேர்ந்தார். யார் கூட? காங்கிரஸ் கூட்டணியில். இதனை காங்கிரஸ் எதிர்ப்பாளர். அது மாதிரி nitishkumar காங்கிரஸ் எதிர்ப்பாளர், காங்கிரஸோடு சேர்ந்தார். இப்போ வந்து BJP யோட இருக்கார். இப்படி பல்வேறு அணிகளாக இருக்கிறவர்கள் ஒரு நேர்முகமாக தங்கள் கொள்கைகள், லட்சியங்கள், கடந்த காலத்தில் எடுத்து வைத்த முடிவுகள், அதற்கு பிரகாரமே இவங்க இருக்க மாட்டாங்க. அப்புறம் மக்கள் ஏமாளின்னு நினைக்கிறாங்களா? இதுதான் நிலைமை. இது வந்து புரியாத புதிர்தான். என்ன சொல்ல, காலங்கள் தான் பதில் சொல்லணும். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.